أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن شجرة الزقوم طعام الأثيم كالمهل يغلي في البطون كغلي الحميم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்து துஹானை நாம் பார்த்து வருகின்றோம். நரகவாதிகளுடைய உணவிலிருந்து அல்லாஹ் துவங்குகின்றான். இன்ன ஷஜரத் ஜக்கூம், நிச்சயமாக ஜக்கூம் என்று சொல்லக்கூடிய அந்த கள்ளிமர உணவானது நரகவாதிகளுக்காக நாம் தயார் செய்து வைத்திருக்கிறோம். தஆமுல் அசீம், இது பாவிகளுடைய உணவாகும். சொல்லாலும் செயலாலும் பாவம் செய்து பாவிகளாக வாழ்ந்தவர்களுடைய உணவாக இருக்கும் ஜக்கூம் என்ற மரத்தினுடைய அந்த கள்ளிச் செடிகள். இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து அறிவிக்கிறார்கள், இந்த ஜக்கூம் என்று சொல்லக்கூடிய இந்த கள்ளி மரத்தினுடைய உணவு என்பது உலகத்தில் ஒரு துளி அந்த ஜக்கூமிலிருந்து விழுந்தாலும் இந்த உலகம் முழுக்க அதனுடைய கசப்புத்தன்மையால், அதனுடைய விகாரத்தால் உலகம் பாழாகிவிடும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் ஜாமிஉ திர்மிதியில் 2510வது இலக்கத்திலே நீங்கள் பார்க்க முடியும். இதே போன்று அல்லாஹு தாலா இதை சொல்லி முடித்துவிட்டு அடுத்த வசனத்தில் பேசுகின்றான். கல் முஹ்லி யக்லி ஃபில் புத்தூன். கல் முஹ்லி, இந்த உணவு ஒரு கொழ கொழவென்று எண்ணெய் கசட்டை போன்று இருக்கும். இந்த உணவு எண்ணெய் கசிடை போன்று இருக்கும். அந்த உணவு யக்லி ஃபில் புத்தூன், இது எங்கிருந்து எடுக்கப்படும் என்றால் அது நரகவாதிகளுடைய வயிற்றில் கொதித்து கொண்டிருக்கும். நரகவாதிகளுடைய வயிற்றில் கொதித்து கொண்டிருக்கும். ககல்லில் ஹமீம், கொதிக்கக்கூடிய நீரை போன்று கொதித்து கொண்டிருக்கும். இது இரண்டு பொருள். ஒன்று, இந்த உணவை அவர்களுக்கு கொடுத்ததற்கு பின்னால் அது அவர்களுடைய வயிற்றில் சென்று நீர் கொதிப்பதை போன்று, உலை கொதிப்பதை போன்று கொதித்துக் கொண்டிருக்கும் ஒன்று. மற்றொன்று, வேறு சில அறிவிப்புகளின் மூலம் நமக்கு புரிந்து கொள்ள முடிகின்றது, ஒரு நரகவாதிகளுடைய சீலும் சலமும் இன்னொரு நரகவாதிகளுக்கு உணவாக நரகத்தில் கொடுக்கப்படும் என்பதிலிருந்து இந்த இடத்திலும் ஒரு சில நரகவாதிகளுடைய வயிற்றில் கொதிக்கக்கூடிய இந்த கசிடை, எண்ணெய் போன்ற கசிடில் வரக்கூடிய இந்த உணவை இன்னொரு நரகவாதிகளுக்கு உணவாக கொடுத்து அவர்களுக்கு வேதனை செய்யப்படும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இப்போது அல்லாஹு தாலா வானவர்களுக்கு கட்டளையிடுவான், ஹுதூஹு, அவனை பிடியுங்கள், அவனை பிடித்து இழுத்து வாருங்கள். இலா சவா இல் ஜஹீம், நரகத்தினுடைய நடுமத்திற்கு கொண்டு வாருங்கள். நரகத்தினுடைய ஓரத்துல கொண்டுட்டு போகாதீங்க, நரகத்தினுடைய நடுப்பகுதிக்கு அவனை கொண்டு வந்து இழுத்து வாருங்கள். பின்பு சும்ம சுப்பு ஃபௌக ரஅசிஹி மின் அஸாபில் ஹமீம், கொதித்து கொண்டிருக்கக்கூடிய நீரினுடைய வேதனையை அவனுடைய தலையில் ஊற்றுங்கள். கொதிக்க கொதிக்க இருக்கக்கூடிய நீரை அவனுடைய தலையில் ஊற்றுங்கள் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுவான் என்று இந்த வசனம் குறிப்பிடுகின்றது. இதை சூரத்துல் ஹஜ்ஜிலும் நம்மால் பார்க்க முடியும். குத்திஅத் லஹும் சியாபும் மின் நார், நரக நெருப்பிலிருந்து துண்டு செய்து வெட்டி தைத்து வைக்கப்பட்ட நரக ஆடைகள் அவனுக்கு இருக்கின்றது. ஒரு பாவிக்கு நரக நெருப்பினால் உண்டான அவனுக்காக வெட்டி தைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நரக ஆடை அவனுக்கு இருக்கின்றது. மேலும் யுசப்பு மின் ஃபௌகி ருஊசிஹிமுல் ஹமீம், கொதிக்க கொதிக்க இருக்கக்கூடிய நீரை அவர்களுடைய தலையில் ஊற்றப்படும். அதனால் யுஸ்ஹரு பிஹி மா ஃபீ புதூனிஹிம் வல் ஜுலூத், அவர்களுடைய வயிறும் அவர்களுடைய தோள்களும் சருகாக அது சிதைந்து நாசமாகிவிடும் என்று அல்லாஹு தாலா சூரத்துல் ஹஜ்ஜில் சொல்லப்படுவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இதே போன்று முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை இந்த ஆயத்திற்கு விளக்கமாக தருகிறார்கள். வானவர் நரகவாதிகளை வேகமாக சம்பட்டியால் அவனுடைய தலையில் அடிப்பார். ஒரே ஒரு அடி வேகமாக அடித்ததும் அவனுடைய தலையினுடைய ஓடு பிளந்து மூளை வெளியே தெரிய ஆரம்பிக்கும். அந்த மூளையின் மீதுதான் இந்த நீரை எடுத்து அவர் ஊற்றுவார். தலை பிளந்ததற்கு பின்னால் தலையினுடைய ஓட்டுக்கு மேல ஊத்துறது கிடையாது. தலையை அடித்து பிளந்து விடுவார்கள். அதற்கு பின்னால் இந்த நீரை எடுத்து தலைக்குள்ளாக ஊற்றுவார்கள். அந்த நீர் அவனுடைய தொண்டை வழியாக வயிற்றுக்குள் சென்று குடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் அது கிழித்து வெடித்து சிதறிக்கப்படும். பின்பு இது அவனுடைய கணுக்கால் வரைக்கும் தாக்கம் ஏற்பட்டு கால்களும் பிளந்துவிடும் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸை தபரியிலும் இப்னு ஹாத்தமிலும் முஸ்னத் அஹ்மதிலும் ஜாமிஉ திர்மிதியில் 2505வது இலக்கத்திலும் இந்த செய்தியை நம்மால் பார்க்க முடிகின்றது. நரகவாதிகளை நரகத்தினுடைய மையத்தில் தள்ளிவிட்டு விட்டு பின்பு அவர்களுடைய தலையின் மேல் கொதிக்கக்கூடிய நீரை ஊற்றிவிட்டு, துக், இந்த வேதனையை சுவையுங்கள், இன்னக அன்தல் அசீசுல் கரீம், நீங்கள்தான் வல்லவர்கள் என்றும் நீங்கள்தான் கண்ணியவான்கள் என்றும் உலகத்தில் இருமாப்பு கொண்டீர்களே, பெருமை கொண்டு திரிந்து கொண்டிருந்தீர்களே, இப்போது சுவையுங்கள் இந்த வேதனையை இன்னஹாதா மா குன்தும் பிஹி தம்தரூன், எந்த விஷயத்தில் நீங்கள் சந்தேகம் கொண்டிருந்தீர்களோ அந்த வேதனை இதுதான், அந்த நரகம் இதுதான், அந்த நாள் இதுதான், இதுதான் அல்லாஹினுடைய வேதனை என்று அவர்களுக்கு கண் முன்னால் அன்றைய தினம் காட்டப்பட்டு இதை அவர்களிடத்தில் ஏளனமாக சொல்லப்படும் என்று அல்லாஹு தாலா 50வது வசனம் வரைக்கும் இந்த செய்தியை சொல்லி முடிக்கின்றான். இது நரகவாதிகளுடைய உணவும் நரகவாதிகளுடைய வேதனையை பற்றியும் அல்லாஹு தாலா இந்த இடத்தில் பேசி முடிக்கின்றான். இனி முத்தகீன்களுக்கு அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய சொகுசுகளும் சுகபோகங்களை பற்றியும் அல்லாஹு தாலா பேசுகின்றான். இன்னல் முத்தகீன ஃபீ மகாமின் அமீன், நிச்சயமாக இறையச்சவாதிகள் அபயமளிக்கப்பட்ட ஒரு இடத்திலே இருப்பார்கள், நம்பகமான ஒரு இடத்திலே இருப்பார்கள், அமைதி மிக்க ஒரு இடத்திலே இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த இடம் மிக முக்கியமான ஆழமாக நாம் சிந்திக்கக்கூடிய இடம். இந்த உலகத்தில் எத்தனை நபர்கள் எங்கெல்லாம் நிம்மதிகளை தேடி செல்கின்றார்களோ, அல்லது தான் அச்சமற்று இருக்க வேண்டும், பயமில்லாமல் இருக்க வேண்டும் என்று எங்கெல்லாம் தேடி தேடி செல்கின்றார்களோ, ஒட்டுமொத்த நபர்களுக்கும் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய வசனம்தான் இந்த வசனம். நிச்சயமாக முத்தகீன்கள் ஃபீ மகாமின் அமீன், அபயமளிக்கப்பட்ட ஓர் நம்பகமான அமைதியான ஒரு இடத்திலே நாளை மறுமையில் இருப்பார்கள். நாளை மறுமை நாளையில் சொர்க்கம் செல்லக்கூடிய அந்த சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ்வினால் கொடுக்கப்படக்கூடிய அன்பளிப்புகளில் இதுவும் ஒன்று. அல்லாஹுடைய பயம் கூட அல்லாஹ் எடுத்து விடுவான். ஏனென்றால் அல்லாஹ் சொர்க்கத்திற்கு அனுப்பும் போது சொல்லி அனுப்புவான், இனி என்னுடைய கோபம் உங்கள் மீது கிடையாது. அல்லாஹ்வை பற்றி நினைத்தால் சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் நம்மை என்ன தண்டிப்பானோ என்று பயம் வராது. அல்லாஹ் நம்மை எப்படியெல்லாம் இன்னும் இன்பம் அளிக்கப் போகின்றானோ, இன்னும் எப்படியெல்லாம் இன்ப அதிர்ச்சிகளை கொடுத்து நம்மை சுகத்தில் ஆழ்த்தப் போகின்றானோ என்ற எண்ணத்திற்கு சொர்க்கவாசிகளுடைய நிலையை அல்லாஹ் மாற்றி விடுவான். இந்த இடத்தை தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இன்னல் முத்தகீன ஃபீ மகாமின் அமீன், அவர்கள் அமைதியான நம்பகமான நிம்மதி அளிக்கப்பட்ட ஒரு இடத்திலே அவர்கள் இருப்பார்கள். ஃபீ ஜன்னாத்தின் வ உயூன், அது எங்க இருக்குது? சொர்க்கத்தில் தோட்டம் துறவுகள் இருக்கக்கூடிய இடத்தில், நீரூற்றுகள் செல்லக்கூடிய இடங்களில் அந்த இடம் இருக்கிறது. யல்பசூன மின் சுந்துசின் வ இஸ்தபரகின் முத்தகாபிலீன், சொர்க்கவாசிகள் சுந்துஸ் என்ற பட்டாடையிலிருந்தும் இஸ்தபரக் என்று சொல்லக்கூடிய பட்டாடையிலிருந்தும், சுந்துஸ் என்றால் மெல்லிய பட்டாடை. ஆண்களுக்கு இந்த உலகத்தில் பட்டை அணிவதென்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். இப்போ இங்கு சொர்க்கத்தில் சுந்துஸ் என்றால் மெல்லிய பட்டாடை, இஸ்தபரக் என்றால் கெட்டியான பட்டாடை. ஆடைகளுக்கு மேல் ஆடை அணிவிக்கக்கூடிய அந்த ஸ்டைலிஷை அல்லாஹு தாலா சொர்க்கவாசிகளுக்கு மெல்லிய பட்டிலிருந்தும் கெட்டியான தடிப்பமான பட்டாடையிலிருந்தும் அல்லாஹ் அணிவிப்பான். சொர்க்கவாசிகள் அணிவிக்கப்படுவார்கள். முத்தகாபிலீன், சொர்க்கவாசிகள் ஒருவரை ஒருவர் முன்னோக்கியவர்களாக இருப்பார்கள். அதாவது முன்னால் பார்த்தாலும் சொர்க்கவாசி, இந்த பக்கம் பார்த்தாலும் சொர்க்கவாசி, எப்பக்கத்திலும் சொர்க்கவாசி. எல்லோருடைய முகங்களும் முகமலர்ச்சியோடு இருப்பதை ஒவ்வொரு சொர்க்கவாசிகளும் கண்டு கொள்வார்கள். சொல்லி அல்லாஹ் சொல்றான், கதாலிக், அவ்வாறுதான். இப்படித்தான் இந்த உலகத்தில் யார் அல்லாஹுக்கு அஞ்சி நடந்தார்களோ அந்த முத்தகீன்களை இன்பத்தில் ஆழ்த்தி கொண்டே இருப்போம். வஸவ்வஜ்னாஹும் பிஹூரின் ஈன், மேலும் கண்ணழகிகளை, கண்ணியர் அழகிகளை நாம் அவர்களுக்கு ஜோடிகளாக ஆக்கி வைப்போம். வஸவ்வஜ்னாஹும், அவர்களுடைய மனைவிமார்களாக நாம் ஆக்கி வைப்போம். அது மாத்திரம் இல்லாமல் யதுஊன ஃபீஹா பிகுல்லி ஃபாகிஹத்தின் ஆமினீன், அவர்கள் இருந்த இடத்திலிருந்தே எந்த பழ வகைகளை அவர்களுக்கு தேவையோ அதை வரவழைத்துக் கொள்வார்கள். அதாவது டேபிளில் போய் உக்காந்து வெயிட்டர்கிட்ட சொல்லிட்டு அரை மணி நேரம் வெயிட் பண்ண வேண்டிய அந்த பாஷையை பற்றி அல்லாஹ் இங்கே பேசலை. இருக்கக்கூடிய இடத்திலிருந்து ஒரு சொர்க்கவாசி இதை சாப்பிட வேண்டும் என நினைப்பார், பழம் அவருக்கு பக்கத்தில் இருக்கும். இவ்வளவுதான். அவர் நினைப்பார், பழம் அவருக்கு அருகாமையில் இருக்கும். அவர் அது எப்படி இருக்கும் என்று நினைப்பார், உடனே அந்த பழம் அவருக்கு பக்கத்தில் இருக்கும். வந்ததற்கு பின்னால் அதுக்குள்ள வந்துருச்சா, கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிடலாமே நினைப்பார். இவர் நினைத்த அந்த கொஞ்சம் நேரத்தில் பழம் சென்று மீண்டும் வந்துவிடும். இப்படி சொர்க்கவாசி எப்படி நினைக்கிறாரோ இவருடைய நினைவிற்கு தோதுவாக அவருடைய சுற்றுச்சூழல் ஒட்டுமொத்தமும் நடைபெற்று கொண்டே இருக்கும். அதை அல்லாஹ் சொல்கின்றான், யதுஊன ஃபீஹா பிகுல்லி ஃபாகிஹத்தின் ஆமினீன். ஒவ்வொரு பழ வகைகளையும் அவர் இருக்கும் இடத்திலிருந்தே அச்சமற்றவராக நிம்மதியான முறையில் அதை அவர் வரவழைத்துக் கொள்வார். லா யதூகூன ஃபீஹல் மௌத் இல்லல் மௌத்தத்தல் ஊலா. எந்த ஒரு மரணத்தையும் அவர் அங்கு சுவைக்க மாட்டார். சக்ராத் கிடையாது, மரணம் கிடையாது. இல்லா மௌத்தத்தல் ஊலா, உலகத்தில் அவர் முதலில் இறந்து போனாரே மறுமைக்கு முன்னால், இந்த மௌத்தை தவிர அவர் மறுமைக்கு சென்றதற்கு பின்னால் எந்த ஒரு மௌத்தையும் அவர் சுவைக்க மாட்டார். வவகாஹும் அஸாபல் ஜஹீம், நரக வேதனைகளிலிருந்தும் அல்லாஹ் அவர்களை பாதுகாத்து விட்டான். ஃபضலம் மிர் ரப்பிக், நபியே இது உம்முடைய ரப்பின் புறத்திலிருந்து அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சொர்க்கவாசிகளுக்கான சிறப்பாகும். ذَلِكَ ஹுவல் ஃபௌசுல் அஸீம். இப்படித்தான் அல்லாஹு தாலா அவனை நம்பியவர்களுக்கு, அவனிடத்தில் இரையச்சம் கொண்டவர்களுக்கு சுகபோகங்களை கொடுத்து அல்லாஹ் இன்ப அதிர்ச்சியை கொடுக்கின்றான். ஹுவல் ஃபௌசுல் அஸீம், இதுதான் மகத்தான வெற்றியாகும் என்று அல்லாஹ் சொல்லிட்டு, ஃபஇன்னமா யஸ்ஸர்நாஹு பிலிசானிக், நபியே நீங்கள் பேசக்கூடிய பாஷையில் இந்த குர்ஆனை அல்லாஹ் அருளியதெல்லாம் அரபியில் கொண்டு வந்து அல்லாஹு தாலா கடைசி வேதத்தை நிறுத்தியதற்கான காரணம் லஅல்லஹும் யததக்கரூன், அப்படியாவது இந்த மக்கள் புரிந்து கொள்ளட்டும் என்றுதான். இந்த குறைஷி மக்கள் இதே பாஷையில் இறக்கினாலாவது இவர்களுக்கு தெளிவாக குர்ஆன் புரிந்துவிடும் என்பதற்காகத்தான் அல்லாஹு தாலா நீங்கள் பேசக்கூடிய மொழியிலேயே அரபியிலேயே அல்லாஹ் குர்ஆனை கொண்டு வந்து இறக்கியிருக்கின்றான். ஃபர்தகிப், எனவே நபியே நீங்கள் எதிர்பார்த்து காத்திருங்கள். இந்த குறைஷி மக்கள் கிட்ட சொல்ல வேண்டியதெல்லாம் இப்போ சொல்லியாச்சு. அல்லாஹினுடைய வல்லமையை பற்றி சொல்லியாச்சு, ஃபிரௌன் மூழ்கடிக்கப்பட்டது சொல்லியாச்சு, துப்பா சமூகம் அழிக்கப்பட்டது சொல்லியாச்சு, அதே போன்று நரகத்தினுடைய உணவுகள் என்ன, வேதனை என்ன என்பதை சொல்லியாச்சு. இப்ப சொர்க்கத்தில் கிடைக்கக்கூடிய இன்ப அதிர்ச்சிகளை பற்றியும் சொல்லியாச்சு. இனி ஃபர்தகிப், நபியே நீங்கள் எதிர்பார்த்து இருங்கள். இன்னஹும் முர்தகிபூன், நிச்சயமாக அவர்களும் எதிர்பார்த்து இருக்கட்டும். இந்த சொர்க்கம், நரகம், மறுமை இதெல்லாம் நடக்குதா இல்லையான்றதை அவங்க பார்க்க தான் போறாங்க, நீரும் பார்க்கத்தான் போகிறீர் என்று அல்லாஹு தாலா சொல்லி 59வது வசனத்தோடு சூரத்து துஹானை அல்லாஹ் முடிக்கின்றான். 9 வசனங்களுடைய தர்ஜுமாவை நாம் பார்த்து முடித்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய விளக்கத்தை தொடர்ச்சியாக நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.